Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான வெஜிடேபிள் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக என்ன செஞ்சு தரதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதை ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களே திரும்ப திரும்ப வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம்.
பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இல்லை 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 இல்லை 5 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்த உடனே வெங்காயத்து கூடவே நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்து கூடவே உப்பு சேர்த்தா இன்னும் நல்லா வதங்கும். அதுக்காக தான் இப்போவே உப்பு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம உருவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கூடவே புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நம்ம அப்படியே சேர்க்குறதோட இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு இப்போ தக்காளி சேர்த்த உடனே இந்த கலருக்கு நல்லா மாறிடும். இதுக்கப்புறமா 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா இந்த அளவுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போது சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சால்ட்டு சேர்த்துருக்கோம், அதனால் பத்தலைன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போது சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம், நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போது குக்கரை மூடிட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். இப்போது ஒரு 6 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பார்த்தாவே தெரியுது நம்ம பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிருக்கு. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்குலாம் இந்த மாதிரி கிண்டின சாதமே பிடிக்காது. ஆனால் இந்த பிரியாணி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான்வெஜ் எடுக்காத டைமில் வீட்டில் சின்ன பசங்க பிரியாணி கேட்டாங்கன்னா இந்த வெஜிடபிள் பிரியாணி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களே சிக்கன் பிரியாணி விட்டுட்டு வெஜிடபிள் பிரியாணி விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.